ஆதிபராசக்திக்கு ஜே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிந்தூரம் குங்குமம் செவ்வானம் அவ்வானம் திகழவரு கதிரின் உதயம் தேசுமிகு மாணிக்கம் திரியேறு கமலம செம்பவளம் அஞ்சு பவளம் மந்தாரம் மழை நாளில் வரும் இந்திர கோபமும் வண்டூரும் மலையின் நரவம் மான்மதம் செங்குருதி போல் மலரும் மாதுளம் மாதுளம் சிதறும் முத்தம் செந்தியின் வண்ணம் எனவே சொல்லும் மேனியும் செப்பரிய அழகு வடிவும் சிங்காதனத்திலும் சிவனார் மனத்திலும் சீர்கொண்டிலங்கும் எனினும் எந்தாய் நின் பேர் சொல்லும் ஏழையேன் அறிவிலும் என்றென்றும் திகழ அருள்வாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். என்ன கவி பாடினால் உன் மனதும் மாறுமோ, என் மீதும் கருணை வருமோ? எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளிதாக நிறைவேறுமோ? சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை பெற வழியும் உண்டோ? சோதித்து வாட்டுவது போதுமென உன்னிடம் சொல்லுபவர் யாரும் இல்லையோ? சின்ன மலர் என்றாலும் தேன்துளி சுமந்து தவம் செய்து வரும் மலர் அல்லவோ? செப்புவது பிழைபடினும் செவி இன்பம் தரவல்ல செய்மழலை மொழி அல்லவோ? இன்னபடிதான் பெற்ற பிள்ளை துயர் எய்துகையில் இழகாத தாயும் உண்டோ? இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிபராசக்திக்கு ஜே.